உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மகா கணபதியினுடைய அந்த பீஜ மந்திரத்தை இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை யார் ஒருவர் 9 தடவை அன்றாட வாழ்க்கையிலே சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே தனுசிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? மூலம் 1 2 3 4 பாதங்கள், பூராடம் 1 2 3 4 பாதங்கள், உத்திராடம் 1 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள்ளடங்கியதுதான் dhanusu ராசி. குரு பகவானை அதிபதியாய் கொண்ட dhanusu ராசி அன்பர்களே, dhanusu ராசி என்பது பூரண சுபகிரகம் என்று சொல்லப்படும் குரு பகவானின் ஆட்சி பெறும் வீடாகும். 12 ராசிகளிலே உபய ராசியாக கருதப்படும் பொன் நிற மஞ்சள் நிறமுடைய இந்த ராசி ஆண் ராசியாகும். மூலம் பூராடம் உத்திராடம் 1ஆம் பாதங்களில் பிறந்தவர்கள் dhanusu ராசியில் பிறந்தவர்களாய் கருதப்படுவார். சிறு வயது முதலே இறை நம்பிக்கை, கல்வி மற்றும் கேள்விகளில் சிறந்து விளங்குவார். பெரும்பாலும் நல்லொழுக்கம் மற்றும் மற்றவர்களை கவரும் கம்பீரமான தோற்றத்துடன் இருப்பார். பேசும் பொழுது சத்தமாக பேசும் குணம் படைத்தவர்கள் என்பதால் பேசுவது மற்றவர்களுக்கு கட்டளையிடுவது போல் இருக்கும். சிறு வயதிலே எதிர்பாராத கண்டங்கள் ஏற்பட்டாலும் பூரண ஆயுளுடன் வாழ்வார். பொதுவாக இந்த 2026ஆம் ஆண்டில் உங்களுக்கு அஷ்டமத்தில் குரு வருவதால் ஜூன் மாதத்திற்கு பிறகு மந்தமான சூழ்நிலை உண்டாகும். இடமாற்றம், தொழில் மாற்றம் என அனைத்தும் ஏற்படும். உடல் நலனிலே கவனம் தேவை. விரய செலவுகள் அதிகரிக்கும் என்றாலும் ஆண்டின் முற்பகுதியில் நினைத்த காரியங்கள் அனைத்தும் திருப்திகரமாய் அமை. மேலும் dhanusu ராசியை சார்ந்த பல்வேறு தரப்பினருக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். dhanusu ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக குடும்பத்தை உடையவர்களுக்கு இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும் என்றால், கணவன் மற்றும் மனைவி இடையே புரிதல் சுமூகமாய் இருக்கும். பிள்ளைகள் வழியிலே சில மனக்குழப்பங்கள் வரலாம். எனினும் கவலை கொள்ள தேவையில்லை. அனைத்தும் நன்மையாகவே முடியும். எந்த ஒரு காரியத்தை தொடங்கும் பொழுதும் உங்கள் குலதெய்வத்தை நினைத்து செய்து வர நினைத்த காரியங்களில் வெற்றி அடைவீர்கள். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும்? குடும்பத்தினர் மீது அதிக அன்பும் அக்கறையும் காட்டுவீர்கள். உங்களுக்கு வாய்க்கக்கூடிய வாழ்க்கை துணை சலிப்பில்லாமல் உழைக்கக்கூடியவராய் இருப்பார். ஆடம்பர பொருட்களை வாங்குவதில் விருப்பம் காட்டுவீர்கள். திருமண வாழ்க்கை இனிதாய் அமையும் வருடம் இது. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக ஆரோக்கியம் 2026 ஆங்கில புத்தாண்டிலே எப்படி இருக்கும்? சிலர் வயிறு தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். எனவே முடிந்தவரை துரித உணவு என்று சொல்லப்படும் ஃபாஸ்ட் ஃபுட் வகைகளை தவிர்த்து நார்ச்சத்து மிகுந்த கீரை வகைகள், பழங்கள் மற்றும் காய்கறிகளை உணவில் அதிகமாய் சேர்த்து வர உடல் ஆரோக்கியத்தை கட்டி காப்பாற்றலாம். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக மாணவர்களுக்கு இந்த 2026 புத்தாண்டு எப்படி இருக்கும்? துரித உணவு வகைகளை விரும்பி உண்பீர்கள். ஃபாஸ்ட் ஃபுட்டை விரும்பி உண்பீர்கள். இதனால் சில உடல் நல குறைவு ஏற்படலாம். படிப்பில் கவனம் செலுத்தி படிக்க நல்ல வாய்ப்புகள் கிடைக்க பெறும். மொத்தத்தில் சவால்களை தாண்டி சாதனை புரியும் வருடம். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பணிபுரிபவர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டிலே கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் எப்படி? தொழிலில் தன்னை நம்பியவர்களுக்கு எல்லாவித உதவியும் செய்வீர்கள். இதனால் சில சமயங்களில் ஏமாந்து போவதற்கும் வாய்ப்பு உண்டு. கிடைத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி உயர் பதவிகளை அடைய போராடி அதிலும் வெற்றி காண. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக வியாபாரிகளுக்கு இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்கும்? கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் சற்று கவனமுடன் இருப்பது நல்லது. எந்த விதத்திலும் பணத்தை சம்பாதிக்கக்கூடிய திறமை பெற்றிருந்தால் சேமிப்பில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. வியாபாரத்தில் வாடிக்கையாளருடைய தேவையை பூர்த்தி செய்வீர்கள். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக கலைஞர்களுக்கு இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு பலாபலன்கள் எப்படி இருக்கும்? கலை நயம் கொண்ட நீங்கள் ஓவியம் தீட்டுவதிலே அதீத ஆர்வம் காட்டுவீர்கள். கலை நடிப்பு மட்டுமல்லாமல் ஆராய்ச்சி துறை, உணவுப் பொருட்கள் செய்யும் சமையல் கலைகளில் சிறந்து விளங்குவீர்கள். இசை துறையிலே உள்ளவர்கள் சாதனை படைப்பீர்கள். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு, குறிப்பாக அரசியல்வாதிகளுக்கு இந்த 2026 ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்கும்? இயல்பாகவே சுபகாரியங்கள் மற்றும் பொது நல காரியங்கள் செலவு செய்வதில் ஆர்வம் காட்டும் நீங்கள் மக்களுக்காக பிரதிபலனை பார்க்காமல் தொண்டு செய்வீர்கள். சிக்கலான சூழ்நிலையும் உங்களது வாக்கு சாதுரியத்தால் சமாளித்து விடுவீர்கள். சிலருக்கு அரசு வழியிலே உயர் பதவிகளை வகிக்கும் யோகம் கூட உண்டாகும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த 2026 ஆங்கில புத்தாண்டிலே கிடைக்கக்கூடிய நன்மைகள். இந்த வருட கிரக அமைப்புகள் அடிப்படையில் தனுசு ராசியில் அன்பர்களுக்கு மனதளவில் சில தைரியமான முடிவை எடுப்பீர்கள். பயணங்கள் மூலம் புதிய அனுபவங்கள் பிறக்கும். தனுசு ராசியை சார்ந்தவர்கள் இந்த 2026ஆம் ஆண்டிலே ஆங்கில புத்தாண்டிலே கவனம் செலுத்தக்கூடிய பகுதி என்ன? இந்த வருட கிரக அமைப்பு அடிப்படையிலே தனுசு ராசி அன்பர்களுக்கு சஞ்சலமான சில சிந்தனைகளால் குழப்பங்கள் அதிகரிக்கும். நெருக்கமானவர்களிடத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கடைபிடிக்கக்கூடிய பரிகாரங்கள், வழிபாடுகள் என்ன என்ன என்பதை இப்பொழுது பார்க்கலாம். புதன்கிழமை தோறும் நரசிம்மர் வழிபாடு செய்து வர தடைகளாக இருந்தவர்கள் விலகி செல்வார். இதுவரையில் கிடைத்த பலாபலன்கள் அனைத்தும் பொதுவானது. யாரெல்லாம் புண்ணியம் செய்திருக்கின்றீர்களோ, பாக்கியம் செய்திருக்கின்றீர்களோ அவர்களுக்கு இந்த பதிவு வந்து சேரும். மேலும் ஒவ்வொரு நாளும் காலையிலே 8 மணி அளவிலே 2026ஆம் ஆண்டு, குறிப்பாக ஆங்கில புத்தாண்டு பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே சொல்லப்படுகிறது. அன்பர்கள் உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலை ஆலோசனையும் நீங்கள் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் 6 அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. இதிலே 4வது பகுதி ஜோதிடத்தை இலவசமாக உங்களுக்கு கற்பித்து பிறருக்கு வழிநடத்த உதவி செய்கிறது. அன்பர்கள் குறிப்பணிந்து இதை பயன்படுத்தி பலாபலனை பெற வேண்டும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலைகடன் எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி.